என்ன ஆடைகள் கொடுக்குறீங்க?
டிஷர்ட்லாம் ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறுவா.
ஆ சரி சார்.
உங்களுக்கு
ம் ஆ அது என்ன?
இந்த பெட்ச் அந்த மாதிரி இதில் ஓ கலர் இருக்கு.
ம் இதில் நிறைய கலர் கேட்குங்க சார்.
இது இந்த
எவ்வளோ? ஆயிரத்தி இரநூறுவா என்ன?
ஓ இல்லை ஆயிரத்தி இருநூறுவா.
ம்
உண்டு இந்தியன்
இது என்ன? ஆ
ஆயிரத்தி அறநூறுவா. பொப்பான் டிஷர்ட் இதில் கலர் செட் கலர் இருக்குது இதில்.
ஆயிரத்தி இரநூறுவா. ம் அதில் ரெண்டு கலர் இருக்குது. இது ஃபுல் டிஷர்ட்டாங்கண்ணே.
ஓ புலி டிஷர்ட் இது ஒரு ஆயிரத்தி.
Pink city. Hi மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். நிறைய பேர் யூடியூப் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறீங்களா? மறக்காமல் என் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி அது பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து பண்ணியிருக்கேன். தற்போது நான் எங்கே இருக்கேன்னா யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் அமைந்திருக்கும் பிங்க் சிட்டிக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து அனைத்து ஆடைகளுமே இந்தியாவில் இறக்குமதி செய்யப்பட்ட ஆடைகள் தான். அனைத்தையும் குறைந்த விலை கொடுக்குறாங்க. நேர்கள் உங்களுக்கும் ஆடைகள் பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய ஒரு பிங்க் சிட்டி. இவங்களை இருக்கிற ஆடைகள் அனைத்தையும் செலக்ட் பண்ணி தரமான ஆடைகள் தான் அனைத்தையுமே குறைந்த விலை கொடுக்குறாங்க. நேர்கள் நீங்களும் இன்றைய நாடுங்கள் பிங்க் சிட்டிக்கு. ஏன்னு சொன்னால் இவங்களோட அனைத்து ஆடையும் குறைந்த விலை கொடுக்குறாங்க. ஆண்கள், பெண்கள், சிறுவர், முதியோர் அனைவருக்கு ஏற்ற ஆடைகளும் இங்கே இவங்களோட இருக்கிறது. அனைத்து வித ஆடைகளையும் இவங்க குறைந்த விலை கொடுக்குறாங்க. நேர்கள் நீங்களும் ஒரு சரம் விஜயம் செய்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு விளங்கும். நிறைய ஆடைகள் நிறைய ஆடைகள் இந்தியாவில் வர கொண்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அனைத்து ஆடைகளையும் சின்ன சின்ன குறைந்த விலை கொடுக்குறாங்க. நேர்களை நீங்களும் கண்டிப்பாக இங்கே போய் பாருங்கள். பிங்க் சிட்டி போனீங்கன்னா அனைத்து ஆடைகளும் குறைந்த நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நம்ப முடியாத விலை கழிவோடு இவங்களோட ஆடைகளை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் நேர்களே. அது மட்டுமின்றி இவங்களோட ஒப்பர்லையும் நிறைய ஆடைகள் கொடுக்குறாங்க. நிறைய ஒப்பர்லாம் நிறைய ஆடைகள் கொடுக்குறாங்க. அனைத்தையும் சின்ன சின்ன குறைஞ்ச விலை கொடுக்குறாங்க, சீப்பான விலை கொடுக்குறாங்க. அவங்க அடித்த விலையோட குறைச்ச குறைஞ்ச விலை நிறைய ஆடைகளை கொடுக்குறாங்க. நீங்களும் ஒரு சிரம் விஜயம் செய்து பாருங்கள். அங்கே அப்போ உங்களை விளங்கு. ஏன்னு சொன்னால் இவங்க அனைத்து ஆடைகளையும் தரமான ஆடைகள் குறைந்த விலை கொடுத்து கொடுக்குறாங்க.